Praise the Lord. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிலத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் நாம் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பலி என்கிறது தற்காலிகமானது, கீழ்ப்படிதல் என்கிறது நிரந்தரமானது. பலி பாவத்தை நினைப்பூட்டுகிறது, கீழ்ப்படிதல் என்கிறது மனம் திரும்புதலை நினைப்பூட்டுகிறதாக இருக்கிறது. தாவீது தான் பாவம் செய்தபோது பலி செலுத்த விரும்பாமல், பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதில்லை என்று சொல்லி தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் என்று சொல்லி தன் பாவத்தை அறிக்கை செய்து, இதை வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிக்கிறது போல, உலகம் தோன்றும் போதே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று சொன்ன அந்த வசனத்தின்படி அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே தன்னை கழுவும்படியாக என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்போ நான் சுத்தமாவேன், என்னை கழுவீர்களும், அப்போ நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்று சொல்லி தன்னை சுத்திகரித்து கொண்டு தேவனுடைய பெரிதான ரட்சிப்பை அவர் பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் ஒரு மிருகத்தின் இரத்தத்தினால் அல்ல, உன்னதமான தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டு பெரிதான ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறபடியினாலே, அந்த இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டிருக்கிறபடியினாலே, அந்த இரத்தத்தினுடைய மேன்மையை நம்மிலே பெற்று வாழ்கிறதுக்கு இதோ தகன பலியும் சர்வாங்க தகன பலியுமாகிய நீதியின் பலியாகிய கீழ்ப்படிதலை தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். தேவன் நம்மில் மிகவும் பிரியப்படுவார், மகிமையான காரியங்களை செய்வார். ஆமென்.